நம்மளுக்கு வந்து ஃப்ளைட் சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு. இதே காரிய வண்டிகள் வந்து உள்ள விட மாட்டாங்க. நேபாளி மணிக்கு 1000 ரூபாய். நம்ம இங்க வராகி அம்மன் மாதிரி அங்க நேபாளத்தினுடைய காசின்னு சொல்லக்கூடிய
இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தையை போய் பார்க்கறது 1500 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஸ்கூல்லோடி அந்த சூரியன் போகிறது அதுக்காக வந்து நம்ம எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள்.
வணக்கம் friends, welcome to my channel.
நேபாளம் இமயமலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அழகான தேசம். பனிபடர்ந்த மலைகள், நீண்ட பள்ளத்தாக்குகள், பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் செழிப்பான ஒரு பிரதேசம். லார்டு புத்தாவும் லார்டு சீதா தேவியும் அவதரித்த புனித மண். முக்திநாத்தும் பசுபதிநாத்தும் போக ஏகப்பட்ட இந்து கோவில்கள் இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய தேசம்.
இந்த வீடியோல நேபாளத்துல டாப் 10 பிளேசஸ் இது ஆர்டர் படி பண்ணல, நாங்க போன ஆர்டர் படி இப்போ உங்களோட ஷேர் பண்றேன்.
நாங்கள் போன ரூட்டு, நாங்கள் போன பிளேசஸ், எந்தெந்த இடத்துல எவ்வளோ நாட்கள் ஸ்டே பண்ணோம், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எங்கெல்லாம் பே பண்ண வேண்டி வரும், அப்படி மொத்த டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
சாப்பாடும் வந்து ரொம்ப மைல்டா, ரொம்ப ஒரு அருமையான ஃபுட்டு. நம்மளுக்கு எந்த விதத்துலயும் வெளியில ஒரு நாட்டுல இருக்கிறோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணவே மாட்டோம்.
குழந்தைகள் கூட சாப்பிடலாம். அந்த அளவு காரமோ புளிப்போ எதுவுமே அதிகம் இல்லாமல் மைல்டாக ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
நேபாளம் போறதுக்கு ஃப்ளைட்ல போகலாம். காட்மண்டு வர ஃப்ளைட் இருக்கு. பட் அது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். நம்ம டெல்லி போய் ஃப்ளைட் மாறுற மாதிரி இருக்கும். நாங்க வந்து அயோத்தி வர ஃப்ளைட்ல போயிட்டு அப்புறம் கோரக்பூர்ல சோனாலி பார்டர் வழியா நாங்க நேபாளம் போயிட்டு திருப்பி பாட்னா பார்டர் வழியா வெளியில வந்தோம். ஆன் ரோடு வழியா தான் போயிட்டு வந்தோம். அதனால நம்மளுக்கு வந்து ஃப்ளைட் சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு. இதே காட்மண்ட் டு காட்மண்டு நம்ம போயிட்டு வர்றதுன்னா ஃப்ளைட் சார்ஜ் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு 10,000 ரூபாய் கூடும். ஃபர்ஸ்ட் போனது வந்து நேபாளத்துல லார்டு புத்தா பிறந்த லும்பினி. நம்ம கோரக்பூர் சோனாலி பார்டர் வழியா போனா இந்த லும்பினிக்கு தான் போனோம். சோனாலி பார்டர்ல இருந்து 24 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு அழகான அந்த புத்தா பிறந்த இடம், லார்டு புத்தாவுடைய அம்மா மாயாதேவியுடைய கோவில், அப்புறம் எல்லா நிறைய கண்ட்ரிஸ் உடைய மானஸ்ட்ரி. அப்படியே அது பார்க்கவே சூப்பரான பிளேஸு. பட் நம்ம போகக்கூடிய வண்டிகள் வந்து உள்ள விட மாட்டாங்க. அங்க உள்ள அந்த லும்பினியில உள்ள லோக்கல்ல உள்ள சைக்கிள் ரிக்ஷா, ஆட்டோ ரிக்ஷாவை நம்ம வந்து எடுத்துக்கணும். நேபாளி மணிக்கு 1000 ரூபாய் கேக்குறாங்க. எல்லாம் சுத்தி காமிச்சு கொண்டு நம்ம லாட்ஜ் வாசல்லே கொண்டு விட்டுருவாங்க. அடுத்து நாங்க பார்த்தது பொக்காரா. பொக்காரா வந்து நேபாளத்துல ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான பிளேஸ். இப்ப காட்மண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். காட்மண்ட் வந்து ரிலீஜியஸ் வைஸ் போகும். பொக்காரா வந்து சின்ன பிள்ளைகள் கூட வந்து ரிவர் ராஃப்டிங்ல இருந்து அது ஒரு மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணி நைட் கஃபேஸு, அந்த உள்ள ஹோட்டல்ஸு, ஷாப்பிங் மால்ஸு, நடுவுல ஊருக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஃபியூவா லேக்கு, அந்த போட்டிங்ல போய் அங்க நம்ம இங்க வராகி அம்மன் மாதிரி அங்க பராகி அம்மன், அந்த பராகி அம்மன் கோவில் போறது. அப்புறம் அங்க வந்து 3 கேவ்ஸ் இருக்கும். மகேந்திரா கேவு, பேட் கேவு, அப்புறம் வந்து குப்த மகாதேவ் கேவ்ஸ்ன்னு ரொம்ப வித்தியாசமான கேவ்ஸ். மெயின் அட்ராக்ஷன் நேபாளில் இது பொக்காரால வந்து அவ்வளோ பிளேசஸ் உண்டு பார்க்க.
பொக்காரால இருந்து அடுத்து நாங்க போனது வந்து முக்திநாத்.
கடல் மட்டத்திலேருந்து 3800 மீட்டர் ஹைட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்திநாத் யாத்திரைக்கு 2 நாள் டைம் எடுக்கும். ஃபஸ்ட்டு டே போக்ரா டு ஜோம்சம் போய் அங்கே ஸ்டே பண்ணணும்.
பொக்காரால இருந்து மேலே ஏறதுனால நம்ம ஒரு லாங் டிராவல், கிட்டத்தட்ட 8 மணி நேரம் டிராவல் ஹில்ஸ் மேலே ஏறிட்டு அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு திருப்பி எகெயின் பொக்காரால வந்து தான் ரிட்டர்ன் நம்ம ஸ்டே பண்ற மாதிரி இருக்கும்.
இதுக்கு ஃப்ளைட்டு பேக்கேஜும் வச்சுருக்குறாங்க. நம்ம ஆன் ரோடு வழியாக ஸ்கார்பியோ பேக்கேஜும் வச்சுருக்குறாங்க. ஃப்ளைட் பேக்கேஜு அங்கே உள்ள பெர்மிட்டு எல்லாம் சேர்த்து 17,500 சார்ஜ் பண்ணுவாங்க. ரோடு வழியாக போகிறதுக்கு 6,000லேருந்து 7,000 சீசன் பொறுத்து நம்மளுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ ஜோம்சம் ரீச் ஆகிட்டோம். இங்கே நைட்டு ஸ்டே பண்ணிட்டோம். மறுநாள் அதிகாலையில் திவ்ய தேசமான முக்தி நாராயணரை சேவிக்க கூட்டிகிட்டு போவாங்க. கார் பார்க்கிங்லேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 300 படிகள் ஏறணும். இல்லைன்னா குதிரை டோலி அதில் மாதிரி கூட வசதிகள் இருக்குது. ஏறி அங்கே 2 குளங்கள் இருக்குது, பாவக்குண்டம் புண்ணிய குண்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு 108 புண்ணிய தீர்த்தங்கள் இருக்குது. எல்லாம் வந்து குளிக்கிறவங்க குளிச்சுக்கிறாங்க, இல்லாட்டி தண்ணி தெளிச்சுக்கிறாங்க தலையில். அப்புறம் சாமி தரிசனம் முடித்த பிறகு எகெயின் நம்மளை வந்து பொக்காரால ட்ராப் பண்ணிடுவாங்க.
அடுத்து முக்திநாத் முடிச்சு நாங்க திருப்பி பொக்காரா வந்து ஸ்டே பண்ண பிறகு நாங்க அடுத்து போன இடம் வந்து மனக்மனா தேவி கோவில் முடிச்சுட்டு பார்த்துட்டு காட்மண்ட் போயிட்டு ஸ்டே பண்ணிட்டோம்.
நேபாளத்தினுடைய தலைநகரம் காட்மண்டு.
காட்மண்ட் வந்து கொஞ்சம் ஒரு பழமையான ஒரு நகரமா இருக்கும். இங்க வந்து அங்க நேபாளத்தினுடைய காசின்னு சொல்லக்கூடிய பசுபதிநாதர் கோவில் அங்கதான் இருக்கு.
அது போக நிறைய பிளேசஸ் இருக்குது. குஞ்சேஸ்வரி சக்தி பீடம், பௌத்த ஸ்தூபா, ஸ்லீப்பிங் விஷ்ணு, ஜல் நாராயண் கோவில் அங்கே தான் இருக்குது. அப்புறம் golden stupa, monkey temple, Bhaktapur Durbar square, அப்புறம் கேதார்நாத் மாதிரி இருக்கக்கூடிய டோலேஸ்வர் மகாதேவ் டெம்பிள், அப்புறம் உலகத்திலே உயரமான 144 அடி சங்க சிவா கோவில், அப்படி ஏகப்பட்ட பிளேசஸ் இந்த காட்மண்டில் இருக்குது. அப்புறம் மனக்மனா தேவி கோவில் மாதிரி இங்கேயும் சந்திரகிரின்னு சொல்லிட்டு ஒரு ஹில்ஸுக்கு மேலே ஒரு கோவில் உண்டு. மிக முக்கியமாக நேபாளிஸ் வந்து ஒரு பெண் குழந்தைய வந்து தெய்வத்துடைய அம்சமாக வழிபடுறாங்க. அந்த பெண் குழந்தைய போய் பார்க்கறதும் காட்மண்டில் நம்ம செய்ய வேண்டிய ஒன்று.
ஹிமாலயன்ஸ்க்கு மேல வியூ பாயிண்ட் போய் ஹெலிகாப்டர்ல இறங்கி பாக்குறது எல்லாமே இந்த காட்மண்ட்ல நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
இதில் 2 விதமான பேக்கேஜஸ் இருக்குது. ஃப்ளைட்டில் போய் நம்ம ஹிமாலயன் வியூஸை மட்டும் பார்த்துட்டு வரக்கூடியது 15 பேரில் குட்டி ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்குன்னா 10,500 சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டலே வந்து பிக்கப் பண்ணி அங்கேயே கொண்டு ட்ராப் பண்ணிடுவாங்க. இன்னொரு பேக்கேஜ் இருக்குது. 12,000 அடி உயரத்துக்கு மேலே ஒரு ஹோட்டல் இருக்குதாம். அங்கே போய் நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு திருப்பி எகெயின் கொண்டு நம்மளை அங்கே எல்லாம் கொஞ்சம் கூட கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு கொண்டு விடுறதுக்கு இது வந்து ஹெலிகாப்டர் பேக்கேஜ். இது 1 லட்சத்துக்கு மேலே அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க.
குரூப்பை பொறுத்து ரேட் சொல்கிறாங்க. 1.30லேருந்து 1.85 வரை அந்த பேக்கேஜ் ரேட்டு சொல்கிறாங்க. முக்திநாத் போகக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the people இந்த ஹிமாலயன் வியூவும் போகத்தான் செய்கிறாங்க. பட் வெதர் கண்டிஷன் நல்லா இருந்தால் தான் அவங்க ஃப்ளைட்டே எடுக்கிறாங்க. இதுக்கு கட்டாயமாக பாஸ்போர்ட் நகல் கேட்குறாங்க.
ஒரு 2 டேஸ் வந்து காட்மண்டில் ஸ்டே பண்ணோம். அதுக்கு பிறகு நாங்கள் போனது வந்து நாகர்கட்டு. நாகர்கட் வந்து ஹிமாலயன் வியூஸை வந்து நல்லா பார்க்கலாம். அது அங்கே நேபாளத்தினுடைய ஹில் ஸ்டேஷன். அது வியூ பாயிண்ட்டு, அங்கே ஒரு என்ஜாய் பண்ண, ரிலாக்ஸ் பண்ண அந்த மாதிரி இடம் தான் நாகர்கட்டு.
இந்த நாகர்கட்டில் ஹிமாலயன் வியூஸ் மட்டும் கிடையாது. காலையில் 4 மணிக்கே வந்து சூரிய உதயம் இருக்கும். நம்ம ஒரு டவர் மாதிரி போட்டிருப்பாங்க, நம்ம டிரைவர் கூட்டிகிட்டு போவாங்க. மேலே ஏறி 4 மணிக்கு சூரிய உதயத்தை பார்க்கலாம். சூரியன் மறையிறதையும் இங்கே பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஹிமாலயஸ்குள்ளோடி அந்த சூரியன் போகிறது, அதுக்காகத்தான் இங்கே மெயினாக போவாங்க.
நாகர்கட்டு முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் வந்த இடம் வந்து ஜனக்பூர். நாகர்கட்லேருந்து ஜனக்பூர் வந்து ரொம்ப லாங் டிராவல். ஜனக்பூர் தான் சீதை அம்மா பிறந்த இடம். ஏகப்பட்ட பிளேசஸ் உண்டு, நிறைய குளங்கள் உண்டு. அந்த ஜனக்பூர்ல வந்து ஸ்டே பண்ணிட்டு அப்புறம் ஜனக்பூர் ஒரு நாள் சுற்றி பார்த்தோம்.
ஜனக்பூரில் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். சீதை அம்மா பயன்படுத்திய ஆர்னமெண்டல், அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, அவங்க வாழ்ந்த அரண்மனை, ஜனகர் மகாராஜாவுடைய அரண்மனை, அப்படி ரொம்பவே வந்து நம்ம எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் வந்து இங்கே ஜனக்பூரில் பார்க்கலாம். பட் என்ன, நம்ம காட்மண்ட்லேருந்து இங்கே வர 7 மலை தாண்டி 7 கடல் தாண்டிங்கிற மாதிரி ஒரு மலையில் ஏறும் இறங்கும், கொஞ்சம் ரொம்ப ட்ரீடியஸ் ஜேர்னியாக இருந்துச்சு. பட் ஜனக்பூர் ரொம்ப ரொம்ப ஆன ஒரு பிளேஸு.
ஜனக்பூர்ல உள்ள பார்டர் வழியா இந்தியாவுக்குள்ள பாட்னா வந்துட்டோம். அது ஒரு 5 ஹவர்ஸ் ட்ராவலு. ஸோ இதுதான் பிளான். நாங்கள் நேபாள போயிட்டு வந்தது பிளான் இதுதான்.
வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.